யோபு இருபத்தி மூணாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் பதினேழாம் வசனம் வரை யோபு பிரதியுத்திரமாக இன்றைய தினமும் என் அங்கலாய்ப்பு முரண்டுத்தனமாக எனப்படுகிறது என் தவிப்பை பார்க்கிறோம் என் வாதை கடினமானது நான் அவரை எங்கே கண்டு சந்திக்கலாம் என்பதை அறிந்தால் நலமாய் இருக்கும் அப்பொழுது நான் ஆசிரத்துக்கு முன்பாக வந்து சேர்ந்து என் நியாயத்தை அவருக்கு முன்பாக வரிசையாய் வைத்து காரியத்தை ரூபிக்கும் வார்த்தைகளால் என் வாயை நிரப்புவேன் அவருடைய மறுமொழிகளை நான் அறிந்து அவர் எனக்கு சொல்வதை உணர்ந்து கொள்வேன் அவர் தம்முடைய மகா வல்லமையின்படியே என்னோட வழக்காடுவாரோ அவர் அப்படி செய்யாமல் என் மேல் வைப்பார் அங்கே சன்மார்க்கன் அவரோட வழக்காடலாம் அப்பொழுது என்னை நியாயம் தீர்க்கிறவரின் கைக்கு என்றைக்கும் நீங்களாய் தப்பிவித்துக் கொள்வேன் இதோ நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை பின்னாக போனாலும் அவரை காணேன் இடதுபுறத்தில் அவர் கிரியை செய்தும் அவரை காணேன் வலதுபுறத்திலும் நான் அவரை காணாதபடிக்கு ஒழித்திருக்கிறார் ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார் அவரனை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் என் கால்கள் அவர் அடிகளை பின்பற்றி பிடித்தது அவருடைய நெறியை விட்டு நான் செய்யாமல் அதை கை கொண்டேன் அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின் வாங்குவதில்லை அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டேன் அவரோ வென்றால் ஒரே மனமாய் இருக்கிறார் அவரை திருப்பத்தக்கவர் யார் அவருடைய சுத்தத்தின்படியெல்லாம் செய்வார் எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவட்டத்தில் உண்டு ஆகையால் அவருக்கு முன்பாக கலங்குகிறேன் நான் சிந்திக்கிற போது அவருக்கு பயப்படுகிறேன் தேவன் என் இருதயத்தை இலக்கரிக்க பண்ணினார் சர்வபலவர் என்னை கலங்க பண்ணினார் அந்த ஹாரம் வராதற்கு முன்னே நான் சங்கரிக்கப்படாமலும் இருளை அவர் எனக்கு மறைக்காமலும் போனதினால் இப்படி இருக்கிறேன் யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முடிந்தது